ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி துலா ராசி. சுக்கிர பகவானின் ஆட்சி வீடு, சனி பகவானின் உச்ச வீடு. இந்த ராசியில்தான் சித்திரை நட்சத்திரமும் விசாக நட்சத்திரமும் சுவாதி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய தனித்துவம் வாய்ந்த நரசிம்மர் அவதாரம் செய்த சுவாதி நட்சத்திரமும் பிறப்பெடுக்கிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் இந்த ராசியில் பிறந்தவரும் மிகா சாதுரிய யோகம் படுத்த பெரும் தனமந்தராக இருக்கின்றார்கள். ஏனெனில் இந்த ராசியில்தான் காலபுருஷனுக்கு 10 என்று சொல்லக்கூடிய பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் அதி உச்சம் அடைகின்றார். அப்படிப்பட்ட தனயோகம் பணயோகம் பால்பாக்கியம் இருந்த இந்த துலாம் ராசிக்காரர்கள் சுகானுபமான யோகத்தை பெற இந்த 2025 இன்று முதல் இந்த 2025 26ஆம் தேதி 7ஆம் மாதம் இந்த சனிக்கிழமை வாழ்க்கையில் ஏறுமுகம் கிடைக்கப்படும். ஏனெனில் உங்கள் ராசிநாதன் என்று அழைக்கப்படும் சுக்கிர பகவானே 8 கூடிய சுக்கிர பகவானை 9 என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தில் 3க்கும் 6 கூடிய குரு பகவானை இணைந்து அவருடைய சீரிய பார்வையை முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது முயற்சி 300% பலிக்கும். இந்த 30 நாட்களுக்குள் நீங்கள் செய்கின்ற காரியம் அனைத்தும் விரியாகும், மிகப்பெரிய யோகம் விருத்தியாகும். மாணக்கர்களுக்கு படிப்பில் உயர் படிப்பு கிடைக்க அரசு கஜானிலிருந்து உதவிகள் கிடைக்கும். மேலும் நண்பர்களால் அனுகூலமாக ஆதாயம் கிடைக்கும். கணவன் மனைவியில் ஐக்கியமாக அன்பும் கிடைக்கும். காதலியால் யோகமும் கிடைக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இவர்கள் திடீரென்று பெருமணவரையும் பெருந்தனவரையும் பெற்றிடும் ராஜயோகத்தை பெற்றிடுவார்கள். ஏனெனில் இவர்களை குரு பகவான் பார்ப்பது மிகவும் விசேஷ தனயோகமாகும். சனி பகவானும் குரு பகவானும் 5இல் இருந்து கொண்டு அவருடைய குரு பகவானும் சுக்கிர பார்க்கும் பொழுது மிகவும் விசேஷ தனயோகத்தை இந்த காலகட்டங்களில் பெறுகிறார்கள். இந்த 30 நாட்களுக்கு இவர்கள் செய்கின்ற முயற்சி அனைத்து 300% மேல் பலித்து மிகவும் துல்லிய ராஜயோகமாக பெறுகின்றாங்க. இவங்க இந்த காலகட்டங்களில் முடிந்தால் அவசியம் சுக்கிரன் ஸ்தலம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீரங்கம் சென்று ஸ்ரீரங்கநாதரின் திருப்பாதத்தை தொட்டு வணங்கி பார்த்து வணங்கி வரலாம். மேலும் திருக்கஞ்சனூர் கும்பகோணம் சென்று சுக்கிர பகவான் ஆலயத்தில் சென்றும் பார்த்தும் வழிபட்டு வரலாம். மேலும் முடியாதவர்கள் தினந்தோறும் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், இனிப்பு பதார்த்தங்களை கொடுத்து அவருடைய பிளஸிங் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். யோகம் விருத்தி அடையும். முடியாதவர்கள் தினந்தோறும் மகாலட்சுமி படத்துக்கு முன்பு ஓ மகாலட்சுமியை போற்று என்று மல்லிகை மலரால் அர்ச்சித்து வரும்பொழுது யோகம் விருத்தி அடித்து பெரும் தனவந்தரா வருவீங்க. ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டங்களில் 30 நாட்களுக்குள் மிக பெரும் சாதுரிய யோகமும் தன்னம்பிக்கையும் மிகப்பெரிய சீரிய முயற்சியால் மிக பெரும் ராஜாவா என்றும் புத்த ரோஜாவாய் இந்த துலாம் ராசிக்காரர்கள் வருகின்றார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது. பிரியமான சகோதர சகோதரி, உங்கள் முயற்சியை துரிதமாக்குங்க, காரியத்தை விருத்தியாக்குங்க, செயலை துரிதப்படுத்துங்க.
இந்த காலகட்டத்தில் தூங்காதீர்கள். தூங்காதே தம்பி தூங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் தூங்காமல் விழித்து காரியத்தில் செயலாற்றுங்க. கண்ணும் கருத்துமாய் நீங்கள் நடைபோடுங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லளவும் சந்தேகம் மிகப்பெரிய சாதனையோகம், தன்னம்பிக்கையோடும் வலிமையோகம் படைத்து இந்த காலகட்டத்திலிருந்து உங்கள் வாழ்க்கை இந்த 30 நாட்களில் மிகவும் சீரிய முயற்சியால் பெரும் தனமந்தரா வருவது நிதர்சனமான துலாம் ராசிக்காரர்கள். உண்மை, உண்மை, உண்மை.